வேர்க்கடலை கத்திரிக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பூண்டை உரித்து வச்சுருக்கேன், ஒரு 6லேருந்து 7 கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ்க்கு புளியை எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். வானல் வச்சு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்க வேண்டியது தான். அந்த நல்லெண்ணெயில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தையும் கத்திரிக்காயையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயமும் கத்திரிக்காயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட ஊற வச்சு வச்சுருக்க வேர்க்கடலை, ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். இது கூட பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்க போகிறோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் சேர்த்துட வேண்டியதுதான். நல்லா வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலே எல்லா காய்கறியும் வெந்துடணும். இப்போ இதில் புளியை சேர்த்துடலாம். புளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும்னு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்னு விட்டிங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் வேர்க்கடலை குழம்பு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம். வேர்க்கடலை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு உண்டாகும்னு பார்க்கலாமா? இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. எடை அதிகரிக்க ஏற்றது இந்த வேர்க்கடலை. எலும்பு ஆரோக்கியத்திற்கு நல்லது. பித்தப்பை கல்லை தடுக்கிறது. தசை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது இந்த வேர்க்கடலை. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. மூளைக்கு நல்லது. கண் பார்வைக்கு நல்லது. இவ்வளோ நன்மை தர இந்த வேர்க்கடலையை இனியாவது சந்தோஷமாக சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம்.